Hi friends, இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது உலகினுடைய மிகப்பெரிய சமுத்திரம். அந்த வகையில் இந்த உலகினுடைய மிகப்பெரிய சமுத்திரமாக இருக்கிறது பசுபிக் சமுத்திரம். இது உலகில் காணப்படுகின்ற 5 ஓசனில் மிக முக்கியமான ஓஷனாக காணப்படுது. இந்த பசுபிக் சமுத்திரத்தினுடைய ஆழத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இது மிக ஆழம் கூடிய சமுத்திரமாக காணப்படுது. அடுத்து இந்த பசுபிக் சமுத்திரத்தினுடைய போர்டர்ஸை நாங்கள் பார்ப்போம். அந்த வகையில் இது வடக்காக ஆர்டிக் சமுத்திரத்தினையும், தெற்காக அண்டார்டிகா கண்டத்தையும், மேற்காக ஆசியா ஆஸ்திரேலியா கண்டத்தினையும், கிழக்காக ஐக்கிய அமெரிக்காவையும் கொண்டு காணப்படுது. பசிபிக் சமுத்திரத்தினுடைய சர்ஃபேஸை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 165.25 மில்லியன் சதுர கிலோமீட்டர்கள். பசிபிக் சமுத்திரத்தினுடைய அவரேஜ் டெப்த்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 4280 மீட்டர்கள். அதனுடைய ஆகக்கூடிய ஆழம் 10,911 மீட்டர்கள். உலகினுடைய மிக ஆழமான ஆழியான மரியானா அகழி இந்த சமுத்திரத்துல தான் காணப்படுது. இந்த மரியானா அகழியினுடைய ஆழம் 10,497 மீட்டர்கள். பசிபிக் சமுத்திரத்தினை பொறுத்த வரைக்கும் இது புவியோட்டில் 1/3 பங்கினை கொண்டு காணப்படுது. இந்த சமுத்திரத்தில் 25,000க்கும் மேற்பட்ட தீவுகள் காணப்படுகிறது. 190 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு இந்த பசிபிக் சமுத்திரம் தோன்றியதாக கூறப்படுகின்றது. ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த பெலரின் மெக்கலின் 1521 இந்த பசிபிக் சமுத்திரத்துக்கு பசிபிக் ஓஷன் என்று சொல்லி பெயரை இட்டார். உலகில் உள்ள எரிமலைகளில் சுமார் 75% எரிமலைகள் இந்த பசிபிக் சமுத்திரத்தில் தான் காணப்படுகிறது. நன்றி.